வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை, கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு: உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்கள் உள்ளனர். உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழைக்கவும். மொபைல் 8122414652. உடனடி வேலை வாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னராக சேருங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர். லாபகரமான வேலை வாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் நமது ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது 75, நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 28 வங்கி சொத்துக்கள் இன்னைக்கு போட்டிருக்கேன், பாருங்கள். கீழே உள்ள சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். நீங்கள் எந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் சூஸ் பண்ணுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652 என்ற எண்ணில் என்னை அழைக்கவும். முதல் சொத்து வந்து இரண்டாம் கட்டளை அடுக்குமாடி பில்டப் ஏரியா, கட்டப்பட்ட பரப்பளவு 640 சதுரடி, UDS 260 சதுரடி. இரண்டாம் கட்டளை, பல்லாவரம் தாலுகா, சென்னை அஞ்சல் பின்கோடு 69. ஏல விலை 21,57,000. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் உடனே அழைக்கவும். வில்லிவாக்கம் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருங்க. கட்டப்பட்ட பரப்பளவு வந்து பில்டப் ஏரியா 560 சதுரடி, UDS 191 சதுரடி, வில்லிவாக்கம், சென்னை. இது பின்கோடு வந்து 6,49,000. ஏல விலை வந்து 29,57,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN என்னை உடனே அழைக்கவும். 8122414652. குன்றத்தூர் அடுத்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி பில்டப் ஏரியா 628 சதுரடி, யூடிஎஸ் வந்து 234 சதுரடி, குன்றத்தூர், சென்னை. பின்கோடு வந்து 69. ஏல விலை வந்து 22,87,000. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN என்னை அழைக்கவும் 8122414652 என்ற எண்ணில் உடனே அழைக்கவும். மடிப்பாக்கம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி பில்டப் ஏரியா 1147 சதுரடி, யூடிஎஸ் 597 சதுரடி, மடிப்பாக்கம், சென்னை. பின்கோடு வந்து 91. ஏல விலை வந்து 56,32,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. மடிப்பாக்கம் இன்னொரு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி 563 சதுரடி, யூடிஎஸ் 293 சதுரடி, கிரவுண்ட் ஃப்ளோரு, தரைத்தளம், மடிப்பாக்கம், சென்னை. பின்கோடு வந்து 91. ஏல விலை வந்து 27,25,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN என்னை உடனே அழைக்கவும் 8122414652. மடிப்பாக்கம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி பில்டப் ஏரியா 496 சதுரடி, யூடிஎஸ் வந்து 258 சதுரடி, கிரவுண்ட் ஃப்ளோரு, தரைத்தளம், மடிப்பாக்கம், சென்னை. இது பின்கோடு வந்து 91. ஏல விலை வந்து 24,01,000 ரூபாய். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே அழைக்கவும் 8122414652. கெருகம்பாக்கத்தில் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பில்டப் ஏரியா 941 சதுரடி, யூடிஎஸ் 465 சதுரடி, முதல் மாடி, கெருகம்பாக்கம், விக்னேஷ் நகர், சென்னை 75 பின்கோடு. ஏல விலை 36,84,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN உடனே என்னை அழைக்கவும் 8122414652. கேளம்பாக்கத்தில் ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி கட்டிட பரப்பளவு வந்து 811 சதுரடி, யூடிஎஸ் வந்து 307 சதுரடி, கேளம்பாக்கம், சென்னை 6,31,003. ஏல விலை வந்து 24,04,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனே என்னை அழைக்கும் 8122414652. ராஜகேல் பக்கத்தில் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பில்டப் ஏரியா 976 சதுரடி, 456 சதுரடி, யூடிஎஸ், ராஜகேல்பாக்கம், சென்னை. அஞ்சல் சென்னை பின்கோடு வந்து 73. ஏல விலை வந்து 40,24,000. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. பொன்மாரில் வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பளவு 858 சதுரடி, கட்டப்பட்ட பரப்பளவு 1370 சதுரடி, பொன்மார், சென்னை. பின்கோடு வந்து 127. ஏல விலை வந்து 44,51,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனே என்னை அழைக்கவும் 8122414652. VELAYUTHAM ASWIN. வரதராஜபுரத்தில் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. வரதராஜபுரம் பில்டப் ஏரியா 829 சதுரடி, யூடிஎஸ் 450 சதுரடி, ரெண்டாவது தளம், செகண்ட் ஃப்ளோரு, வரதராஜபுரம், முடிச்சூர், சென்னை. இது பின்கோடு வந்து 48. ஏல விலை 27,10,000. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. அனகாபுத்தூரில் ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி 930 சதுரடி பில்டப் ஏரியா, யூடிஎஸ் வந்து 514 சதுரடி, ரெண்டாவது ஃப்ளோரு, அனகாபுத்தூர், பின்கோடு வந்து 75. ஏல விலை வந்து 30,14,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. படப்பையில் வந்து ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி கட்ட இது பில்டப் ஏரியா வந்து 660 சதுரடி, யூடிஎஸ் 426 சதுரடி, காரணை தாங்கல் படப்பை, சென்னை வந்து சென்னை அஞ்சல் குறியீடு 602105. ஏல விலை 19,54,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. பருத்திப்பட்டில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி பில்டப் ஏரியா 396 சதுரடி, யூடிஎஸ் 297 சதுரடி, பருத்திப்பட்டு, பூந்தமல்லி தாலுகா, சென்னை 71. ஏல விலை வந்து 13,79,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனே அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. ஊரப்பாக்கம் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா 800 சதுரடி, 350 சதுரடி யூடிஎஸ், ஊரப்பாக்கம், பின்கோடு வந்து 603202. ஏல விலை வந்து 24,64,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. திருமுடிவாக்கத்தில் ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி பில்டப் ஏரியா 951 சதுரடி, யூடிஎஸ் 320 சதுரடி, சென்னை, பின்கோடு வந்து 45. ஏல விலை 33,35,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. காட்டாங்குளத்தூரில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி கட்டப்பட்ட பரப்பளவு பில்டப் ஏரியா 984 சதுரடி, யூடிஎஸ் வந்து 569 சதுரடி, நின்னக்கரை காட்டாங்குளத்தூர், பின்கோடு வந்து 603203. ஏல விலை 32,48,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN என்னை அழைக்கவும். 8122414652. மாம்பாக்கம் இப்போ அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா 1136 சதுரடி, 386 சதுரடி வந்து யூடிஎஸ், மாம்பாக்கம், சென்னை 602105. மாம்பாக்கங்க. ஏல விலை வந்து 32,16,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. உடனே என்னை அழைக்கும். குன்றத்தூரில் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பரப்பளவு 769 சதுரடி, 348 சதுரடி யூடிஎஸ், முதல் தளம், metro star city, குன்றத்தூர், Chennai 6,69,000. ஏல விலை 26,77,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருக்கோம். VELAYUTHAM ASWIN 8122414652. Nandivaram அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பில்டப் ஏரியா வந்து 500 சதுரடி, யூடிஎஸ் வந்து 236 சதுரடி, முதல் தளம், நந்திவரம், கூடுவாஞ்சேரி, அஞ்சல் வந்து 603202. நந்திவரத்தில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 16,20,000 ரூபா தான்.
மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. அனகாபுத்தூர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு வந்து 552 சதுரடி, யூடிஎஸ் 250 சதுரடி, வெங்கடேஸ்வர நகர், அனகாபுத்தூர், சென்னை 75. ஏல விலை வந்து 20,76,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் உடனே சித்தலப்பாக்கம் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கேன். சித்தலப்பாக்கத்தில் 921 சதுரடி, 440 சதுரடி வந்து யூடிஎஸ், செகண்ட் ஃப்ளோரு, சித்தலப்பாக்கம். இது பின்கோடு வந்து 64. ஏல விலை 43,97,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். VELAYUTHAM ASWIN 8122414652. ராஜகீழ்ப்பாக்கம் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பரப்பளவு பில்டப் ஏரியா 1389 சதுரடி, யூடிஎஸ் 740 சதுரடி, ராஜகீழ்ப்பாக்கம், சென்னை. பின்கோடு வந்து 7, ஐ மீன் கொஞ்சம் தப்பாக இருக்குது, அது என்ன கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏல விலை வந்து 59,18,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் 8122414652. திருமுல்லைவாயல் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. 680 சதுரடி, 317 சதுரடி யூடிஎஸ், திருமுல்லைவாயல், சென்னை 62. ஏல விலை வந்து 25,84,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. குன்றத்தூரில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி 620 சதுரடி வந்து பில்டப் ஏரியா, 248 வந்து யூடிஎஸ்ஸு, சென்னை 69. ஏல விலை வந்து 23,10,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் உடனே அழைக்கவும். போரூர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 1043 சதுரடி, யூடிஎஸ் வந்து 503 சதுரடி, வானகரம், சென்னை. பின்கோடு வந்து 95. ஏல விலை வந்து 51,32,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. திருமுல்லைவாயல் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி 1159 சதுரடி, யூடிஎஸ் 510 சதுரடி, திருமுல்லைவாயல். அஞ்சல் குறியீடு வந்து 109. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. மறைமலை நகர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி 534 சதுரடி, யூடிஎஸ் 235 சதுரடி, நின்னக்கரை கிராமம், மறைமலை நகர், செங்கல்பட்டு தாலுகா, சென்னை 603203 வந்து இது பின்கோடு. ஏல விலை 21,63,000. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN உடனே என்னை அழைக்கவும் 8122414652. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும் 8122414652. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்தரும். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும்.
நீங்கள் வந்து லைக் ஈவன்ட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் எப்பப்போ புதுசு புதுசாக வீடியோஸ் போடணும் அப்போல்லாம் வந்து கூகுள் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக புதுசாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் நான் போடுறேன். அது போக வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனை தரேன். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.